வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கோவில் திருவிழாவில் இருசக்கர வாகனங்களுக்கு தீ வைத்து நாற்காலிகளை உடைத்து சூறையாடிய கும்பல், போலீசார் வலைவீச்சு. புதுச்சேரியில் பாரதிய ஜனதா கட்சியின் புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாம் புதுச்சேரி மாநில பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா தொடங்கி வைப்பு. அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பி எஸ் பாளையம் அரசு ஆரம்ப பள்ளியில் குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள். இனி விரிவான செய்திகள். கோவில் திருவிழாவில் இருசக்கர வாகனங்களுக்கு தீ வைத்து நாற்காலிகளை உடைத்து சூறையாடிய கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட ராஜா நகரில் அமைந்துள்ள ராஜகாளியம்மன் கோவில் ஆண்டு விழாவை முன்னிட்டு அந்த பகுதியில் பாட்டு கச்சேரி நேற்று இரவு நடைபெற்றது. அதே பகுதியை சேர்ந்த பத்மா என்கிற பத்மநாபனை கோவில் திருவிழாவிற்கு அழைக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பத்மநாபன் தனது நண்பர்களான விக்கி, தமிழ்ச்செல்வன் ஆகியோருடன் திருவிழாவில் தகராறு செய்துள்ளார். மேலும் அங்கிருந்த நாற்காலிகளையும் விழா மேடையையும் சேதப்படுத்தினார். திடீரென்று பத்மநாபன் தரப்பினர் கோவில் அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆதரவாளரான ஜோசப் என்பவரது இருசக்கர வாகனத்தை தீயிட்டு கொளுத்திவிட்டு தப்பி ஓடினர். இது தொடர்பாக அந்த பகுதி மக்கள் அளித்த புகாரின் பேரில் உருளையன்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து மூவரையும் வலைவீசி தேடி வருகின்றனர். புதுவை இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று ஆச்சாரியா ஸ்ரீ சம்பூர்ண வித்யாலயம் பள்ளியில் மாணவ தேசிய விளையாட்டு விழா நடைபெற்றது. இதில் பள்ளியின் நிர்வாக இயக்குநர் திரு ஜே அரவிந்தன் அவர்களின் ஆலோசனையின் பேரில் இந்த விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு பள்ளியின் முதல்வர் திருமதி காயத்ரி அவர்கள் ஏற்புரை வழங்கினார். விளையாட்டு துணை இயக்குநர் திரு செந்தில் குமரன் இந்த விழாவில் கலந்து கொண்டு வரவேற்புரை வழங்கினார். ஆச்சாரியா பள்ளியின் மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் திரு சரவணன் அவர்கள் கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பித்தார். இந்த விழாவிற்கான பணிகளை பள்ளியின் உடற்பயிற்சி ஆசிரியர்கள் திரு கார்த்திகேயன், பிரவீன்குமார் மற்றும் ஆசிரியர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த விழாவில் தொடக்க உரை ஆசிரியர் ஓவியா தொகுப்புரையுடன் விழா தொடங்கியது. பெற்றோர்களும் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். விழாவில் கலை நிகழ்ச்சிகளான சிலம்பம், யோகா, மாநில கம்பம் போன்ற நிகழ்ச்சிகளை மாணவர்கள் மிகவும் சிறப்பாக நடத்தி காட்டினார்கள். இறுதியாக ஆசிரியர் உமா நன்றி உரை கூறி விழா இனிதே நிறைவு பெற்றது.
இளம் பெண்ணின் வயிற்றில் இருந்து ஒன்றரை கிலோ எடை தலைமுடி அறுவை சிகிச்சையில் அகற்றம். புதுச்சேரியில் இளம்பெண்ணின் வயிற்றிலிருந்து ஒன்றரை கிலோ எடை தலைமுடி அறுவை சிகிச்சையில் அகற்றப்பட்டது. புதுச்சேரியில் உள்ள ஜெம் மருத்துவமனைக்கு பதினேழு வயதுடைய இளம்பெண் சிகிச்சைக்காக வந்துள்ளார். அவர் இரண்டு மாதங்களாக வயிற்று வலி, குமட்டல், வாந்தியால் பாதிக்கப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற சிகிச்சை தொடர்பாக குடல் மற்றும் இரைப்பை அறுவை சிகிச்சை நிபுணர் சசிகுமார் செய்தியாளர்களிடம் கூறுகையில், இளம்பெண்ணின் ஆரம்ப நோய் அறிதல் சோதனையில் வயிற்றுக்குள் ஒரு பொருள் இருப்பது கண்டறியப்பட்டது. அது முடி பந்தாக இருப்பது கண்டறியப்பட்டது. வயிற்றில் இருந்த முடி பந்தால் நோயாளி செரிமான அமைப்புக்கான பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதனை அடுத்து சுமார் இரண்டு மணி நேரம் அறுவை சிகிச்சை நடைபெற்றது. வயிற்றில் இருந்து திசுக்களுக்கு சேதத்தை குறைத்து முடிப்பந்தை பிரித்து எடுத்தோம். சுமார் ஒன்றரை கிலோ அளவுக்கு தலைமுடி இருந்தது என்றார். இதற்கு காரணம் இளம்பெண் தனது சொந்த தலைமுடியை இழுத்து அதை சாப்பிட்டு வந்துள்ளார். இந்த நிலை ஆண்களை விட பெண்களுக்கு உள்ளது. இதன் பெயர் ட்ரைகோட்டியோலா மேனியா. இது ஒரு உளவியல் கோளாறு. மனநல மருத்துவர் ஆலோசனை பெற்று இதிலிருந்து வெளியே வரலாம். தற்போது அந்த பழக்கத்திலிருந்து விடுபட அந்த பெண்ணிற்கு இந்த சிகிச்சை தரப்பட்டு வருகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார்.
ஆஹ் நான் இன்னைக்கு சொல்ல போகிற பேஷண்ட் வந்து ஒரு செவன்டீன் இயர் ஓல்டு கேர்ள். அவங்க என்ன கம்ப்ளைண்ட் வந்திருந்தாங்கன்னா, ஆஹ் ஒரு த்ரீ மந்த்ஸாகவே வந்து அவங்களுக்கு வந்து வயிற்று வலி. ஆஹ் அந்த வயிற்று வலி மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு லாஸ்ட் ஒரு ஒன் வீக் அந்த வலி கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வாந்தி, சாப்பிட்டா வயிறு உப்பசம், ப்ளஸ் வெயிட் லாஸ் இது எல்லாமே இருந்தது. ஸோ இந்த கம்ப்ளைண்ட்டுக்காக அவங்க ஜெம் ஹாஸ்பிட்டல் அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் அவங்கள எக்ஸாமின் பண்ணி பார்த்தப்போ வயிற்றுல ஒரு பெரிய கட்டி இருந்தது. அது அந்த கட்டி பார்த்தீங்கன்னா மேல் வயிற்றுலேருந்து கீழ் வயிற்று வரைக்கும் ஒரு பெரிய கட்டி இருந்தது. ஜெனரலாக பதினேழு வயசுல பெருசாக கட்டி எதுவும் வயிற்றுல வரக்கூடாது. ஸோ இது என்னன்னு பார்க்க தான் மற்ற ஸ்கேனும் எண்டோஸ்கோப்பி நாங்கள் பண்ணி பார்த்தோம். எண்டோஸ்கோபி பண்ணி பார்த்ததுல சர்ப்ரைசிங், ஒரு நம்ம முடி, அது வயிறு ஃபுல்லாக வந்து அவங்களுக்கு முடி இருந்தது. அந்த முடி வந்து ஒரு பால் மாதிரி ஃபார்ம் ஆகி வயிற்றுக்குள்ள இருந்தது. ஆக்சுவலாக அந்த வ- அந்த முடி வந்து அஹ், வயிற்றுக்குள்ள ஒரு பெரிய பால் மாதிரி ஃபார்ம் ஆகி உள்ள இருந்தது ஆக்சுவலா. ஸோ இதுதான் அந்த வலிக்கும் அவங்களுக்கு வா அந்த வாந்தி வர்றதுக்கான காரணமா இருந்தது கண்டுபிடிச்சோம். இந்த நோய் பேர் வந்து ட்ரைக்கோபெசார்னு சொல்லுவாங்க. இது ஒரு சைக்காட்ரிக் கண்டிஷன். இது ஏன் வருதுன்னா, ஒரு சில சைக்காட்ரிஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, பேஷண்ட் என்ன பண்ணுவாங்க, அந்த முடியை தள்ளுகிற முடியை வந்து எடுத்து பிச்சுட்டே இருப்பாங்க. ஆக்சுவலா ஒரு இம்பல்ஸ், ஒரு ஆக்ட் இது. ஆஹ் ஏன் இதை பண்றாங்கன்றது தெரியுறது கஷ்டம். ஏன்னு சொல்லுவோம், மோஸ்ட் என்ன சொல்லுவாங்க, காரணம் சொல்லுவாங்கன்னா, அந்த முடியை பிக்கிறது ஒரு ஸ்ட்ரெஸ் குறைக்கிற ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் மாதிரி அவங்களுக்கு இருக்கும். எப்படி நம்ம ஒரு கோவமோ ஒரு ஸ்ட்ரெஸ் வந்தால் ஒரு நகத்தை கடிக்கிறோமோ அதே மாதிரி அந்த முடியை பிக்கிறது, அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறது அவங்களுக்கு அந்த மைண்ட் அவங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகிருக்கும். அதனால அதை வந்து அந்த முடியை எப்பப்பெல்லாம் அவங்களுக்கு கோவம், ஆன்சைட்டி ஏதோ வருதோ அப்போ அந்த முடியை வந்து பிச்சுட்டே இருப்பாங்க ஆக்சுவலாக. ஸோ இது இது எல்லாருமே அந்த முடியை வந்து முழுங்க மாட்டாங்க. பிக்கிற எல்லாருமே மு- முடியை முழு முழுங்க மாட்டாங்க. ஒரு நூறுல ஒரு பத்துலேருந்து இருபது பேர் என்ன பண்ணுவோம், அந்த ம- தலையிலேருந்து பிக்கிற முடியை சாப்பிடுவாங்க, முழுங்கிடுவாங்க. அவங்களுக்கே தெரியாம அதை முழுங்கிட்டே இருப்பாங்க ஆக்சுவலா. அப்படி அந்த அப்படி முழுங்கும் போது என்ன ஆகும்னா, ஒரு கொஞ்ச நாள், கொஞ்சம் ஒரு மாச கணக்கு அந்த அப்படி ம- முடியை அவங்க முழுங்கும் போது அது வயிற்றுல போய் அக்குமுலேட் ஆகி அந்த வயிறு ஃபுல்லா அந்த முடி சேர்ந்து அந்த வயிற்று வலியோ இல்லை வாந்தியோ உண்டாக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த அதை கண் சொன்ன இந்த கண்டிஷன் பேர் ட்ரைக்கபெசார். இந்த ட்ரைக்கபெசார் கண்டிஷனுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா சர்ஜரி பண்ணி தான் அதை எடுக்க முடியும். ஏன்னா வந்து எந்த மாத்திரை மருந்து கொடுத்தோ அந்த முடின்றது கரைக்க முடியாது ஆக்சுவலாக. ஸோ இதுக்கு ஒரே ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து ஆப்ரேஷன் பண்ணி அந்த முடி எடுக்கிறது தான் ஒரே தீர்வு. ஸோ அதை பேஷண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணோம். அவங்க பேஷண்ட்டும் அந்த சர்ஜரிக்கு ஒத்துக்கிட்டாங்க ஆக்சுவலாக. So we plan for elective surgery. Surgery பண்ணுற அன்னைக்கு வயிற்றை ஓப்பன் பண்ணி அந்த முடி அந்த க முடியை வந்து அஹ், வயிற்றுலேருந்து எடுத்தோம். அந்த முடி வயிறு ஃபுல்லாக மட்டும் இல்லாமல் சிறுகுடலையும் வந்து ஆக்சுவலாக என்டர் ஆயிருந்தது. ஸோ அவ்வளோ பெரிய முடி, ஆல்மோஸ்ட் ஒன்றரை கிலோ இருக்கும் அந்த அஹ், முடியோட வெயிட் பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த முடியை ஃபுல்லாக எடுத்துட்டோம். எடுத்துட்டு அந்த குடலை க்ளோஸ் பண்ணிட்டோம் ஆக்சுவலாக. பை முடி எடுத்ததுக்கப்புறம் பை டே ஒன்னே வந்து பேஷண்ட் வந்து நார்மலாக லிக்விட்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க வாய் வழியாக. பை டே த்ரீ அவங்க நார்மல் டயட்டே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. பை டே த்ரீ பேஷண்ட்னா நாங்கள் டிஸ்சார்ஜும் பண்ணிட்டோம். இப்போ பேஷண்ட் ஆன் ஃபாலோ அப்ல ரொம்ப நல்லா இருக்காங்க, வெயிட்டும் கெயின் ஆயிருக்காங்க ஆக்சுவலாக. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நோய்க்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா சர்ஜரி ஒரு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷனாக இருந்தாலும் ப்ரிவென்ஷன் தான் பெட்டர். ஸோ அந்த சர்ஜரி பண்ணதுக்கப்புறம் நாங்கள் பேஷண்ட் சைக்காட்ரிக் கவுன்சிலிங்க்கு அமிச்சோம். இப்போ பேஷண்ட் சைக்காட்ரிக் மெடிகேஷன் எடுத்துட்டு இருக்காங்க அந்த ப- இந்த டிசீஸை திருப்பி வராமல் இருக்கிறதுக்கு ஆக்சுவலாக. ஏ ரப்பன் சிண்ட்ரோம் ஆக்சுவலி it's அது வந்து ரப்பன் எப்போ சொல்லுவோம்னா வயிற்றுல மட்டும் இல்லாம சிறுகுடல் லாங் லென்த் மாதிரி அது போயிருக்கும் ஆக்சுவலா. அதுதான் Rapunzel syndrome. Rapunzel, no, it's not Rapunzel. இது ஜஸ்ட் என்டர் சிறுகுடல் என்டர் ஆயிருந்த தவிர ஃபுல் லென்த்துக்கு போகல ஆக்சுவலா. அப்படி போனா அது ரப்பன் சிண்ட்ரோம் சொல்லலாம், but it's not Rapunzel syndrome. இது ஆக்சுவலா ரொம்ப நாள் சாப்பிட்டுருக்கணும். அது ரொம்ப நாள் சாப்பிட்டு இருந்து அப்படியே அக்குமுலேட் ஆகி அது ஏன்னா முடின்றது டைஜஸ்ட் ஆகாது குடல்ல. அந்த நம்ம கெமிக்கல் உடம்புல இல்லை அதை மெட்டபாலைஸ் பண்றது. ஸோ அப்படியே சேர்ந்து சேர்ந்து அதை ஒரு பால் மாதிரி ஃபார்ம் ஆயிடும் ஆக்சுவலா. ஒன்ஸ் இந்த பால் மாதிரி ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் எந்த ட்ரீட்மெண்ட் அதை கரைக்க முடியாது. சர்ஜரி பண்ணி எடுத்தால் தான் உண்டு ஆக்சுவலாக. எண்டோஸ்கோப் வழியாக கூட பண்ணலாம், but it's very huge one. ரொம்ப பெருசுங்க, அதை எடுக்கிறது கஷ்டம். இன்ஃபேக்ட் ஓப்பன் சர்ஜரி எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்து எடுக்கிறதுக்கு ஆக்சுவலாக. அதை No, it is நடந்து இந்தியாவில் நடந்திருக்கு. பட் பாண்டிச்சேரி நம்ம ஃபர்ஸ்ட் டைம் ரிப்போர்ட் பண்றோம் ஆக்சுவலாக அந்த கேஸ்.
புதுச்சேரியில் பாரதிய ஜனதா கட்சியின் புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாமினை புதுச்சேரி மாநில பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மரப்பாலம் சந்திப்பில் உள்ள தனியார் மண்டபத்தில் பாஜக புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாமின் தொடக்க விழா இன்று நடைபெற்றது. பாஜக மாநில தலைவர் செல்வ கணபதி தலைமையில் நடைபெற்ற விழாவில் மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார், மாநில துணைத் தலைவர் ராஜசேகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி மாநில பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா கலந்து கொண்டு புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாமினை தொடங்கி வைத்து சிறப்புரை ஆற்றினார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் நமச்சிவாயம், சாய்ஜி சரவணகுமார், முதல்வரின் பாராளுமன்ற செயலர் ஜான்குமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் ரிச்சர்ட் ஜான்குமார், ராமலிங்கம், வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டு செல்போன் மூலம் மிஸ்டு கால் கொடுத்து உறுப்பினர் சேர்க்கையை துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில மற்றும் மாவட்ட தொகுதி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
எல்லாரும் உறுப்பினர் ஆவாங்க. Double eight double zero double zero two zero double zero two zero ஒரு லிங்க் வரும். அந்த லிங்க் கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம ஆப்புக்கு வந்து அந்த பேஜ் போகும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. கொடுத்த பிறகு ஒரு லிங்க் வரும். லிங்க் கிளிக் பண்ணால் நம்ம ஆப் போகும். வெரிஃபிகேஷன் கோடு வரும்.
மரக்காணம் அருகே ஞான கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞான கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த கிராம மக்கள் கலந்து கொண்டு தீமூட்டி கற்பூரம் ஏந்தி தீச்சட்டி எடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். முன்னதாக பிரம்மதேசம் வெங்கடேசன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஐயாமொழி விநாயகனி அந்தருளவே அருள்தருள் நாராயண கோவிந்தா கோவிந்தா. ஐந்தெழுத்தானி ஓரெழுத்து ரூபமாக அரணோடு இருந்தவரணி ஆறு சாஸ்திரமும் நான்கு வேத கலிக்கான போத கயமல் கைம்பத்தொரச்சரமணி பஞ்சமலர் மாதிரி வெஞ்சக வானர்கள் கண்ட துண்டு மேலமரணி காரடி கலையர்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற சொல்லுக்கு ஏற்ப பல நாடுகளுக்கு மாணவர்களை அனுப்பி வரும் குட்வில் நிறுவனம் தற்பொழுது இங்கிலாந்து நாட்டுடன் புரிந்துணர்வு செய்துள்ளனர். இதன் மூலம் மாணவர்கள் இங்கிலாந்து சென்று படிப்புடன் கூடிய வேலை வாய்ப்பிற்கு வழிகாட்டுவதாக கூறினார். மாதம் மூன்றிலிருந்து ஐந்து லட்சம் சம்பாதிக்க வாய்ப்புள்ளதாகவும் கூறினார்.
குட்வில் ஓவர்சீஸ் நிறுவனமானது கடந்த பத்து வருடமாக பிளஸ் டூ முடித்த மாணவர்களின் வெளிநாட்டு மருத்துவ கனவை மெய்ப்பித்து வருகின்றது. அதுபோல் இந்த வருடம் மருத்துவம் படிக்க விரும்பும் மாணவர்கள் தங்கள் வெளிநாட்டு கனவை மெய்ப்பிப்பதற்கு நாங்கள் வழிகாட்டுகிறோம். கடந்த வாரம் தில்லியில் லண்டன் மற்றும் பிரான்சில் சென்று பணிபுரிவதற்கான ஒப்பந்தம் கையொப்பமானது. இதன் மூலம் புதுவை மற்றும் புதுவையை சேர்ந்த மாணவர்கள் லண்டனில் சென்று ரெஸ்டாரண்டில் படித்துக்கொண்டே பணிபுரிவதற்கான வாய்ப்பை கடந்த வாரம் தில்லியில் நாங்கள் கையொப்பமிட்டோம். இந்த பொன்னான வாய்ப்பை புதுவை சேர்ந்த மாணவர்கள் பயன்படுத்தும்படி கேட்டுக்கொள்கின்றோம். மாதம் இரண்டிலிருந்து மூன்று லட்சம் ரூபாய் சம்பளம், படித்துக்கொண்டே வேலை செய்வதற்கான ஊதியமாக லண்டன் மற்றும் பாரிஸில் உள்ள ஹோட்டல்கள் வழங்குகின்றன. மேலும் விவரங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.
சிறகுகள் உதிரும் வாட்ஸ்அப் குழு சோசியல் மீடியாவின் முதலாம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு நிர்வாகிகளுக்கு கேடயம் வழங்கி கௌரவிக்கும் விழா வில்லியனூர் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி சிறகுகள் உதிரும் வாட்ஸ்அப் குழு சோசியல் மீடியாவின் முதலாம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு வில்லியனூர் தனியார் மண்டபத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் சிறகுகள் உதிரத்தின் வாட்ஸ்அப் குழு சோசியல் மீடியா நிறுவன தலைவர் சுந்தர் மற்றும் பாலு தலைமையில் நிர்வாகிகளுடன் குத்து விளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். முன்னதாக முதலாம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு ராமநாதபுரம் கிராமத்தில் அரசு ஆரம்ப பள்ளிக்கு மாணவர்களின் கல்வி நலன் கருதி இலவச தொலைக்காட்சி வழங்கப்பட்டது. தொடர்ந்து வில்லியனூரில் உள்ள புனித மேரி ஆண்கள் விடுதியில் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு அன்னதானம் மற்றும் முதியோர் இல்லத்தில் அன்னதானம், வில்லியனூர் மாதா ஆலயத்தின் அருகே மரக்கன்றுகள் நடும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் புதுச்சேரி, தமிழகம், கேரளா, கர்நாடகா போன்ற பல்வேறு மாநிலங்களில் இருந்து வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைந்த சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகளுக்கு கேடயம் வழங்கியதைத் தொடர்ந்து தாய் உள்ளம் சமூக சேவகி லட்சுமி, சங்கர், தேவா மற்றும் புதுச்சேரி வில்வம் ஃபவுண்டேஷன் நிறுவன தலைவர் தசரதன் மற்றும் செந்தில் ஆகியோருக்கு கேடயம் வழங்கி சால்வை அணிவித்து கௌரவித்தனர்.
ராஜிபாய் அவர்களுக்கு அவர்களுக்கு மலர் மாலை கௌரவப்படுத்துகிறார்.
Future Star Sports Academy சார்பில் நடைபெற்ற மாநில அளவிலான பள்ளிகளுக்கு தடகள போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டு பெற்றனர். ஃபியூச்சர் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பில் மாநில அளவிலான பள்ளிகளுக்கு இடையேயான தடகள போட்டி புதுச்சேரி காவலர் பயிற்சி மைதானத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மேற்கு பகுதி சட்டம் ஒழுங்கு காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி கலந்து கொண்டு போட்டியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ரெயின்போ நடுநிலைப்பள்ளி தாளாளர் அப்துல் வகத், பள்ளி முதல்வர் சுமதி மற்றும் புதுச்சேரி பாரதியார் கிராம வங்கி கிளை மேலாளர் வினோத், யூனிக் மழலையர் பள்ளி தாளாளர் அக்சிலா மேரி, வினோத் புனித புரூரோ மழலையர் பள்ளி முதல்வர் ஜோஸ்பின் ராணி, காவல்துறை தலைமை காவலர் கமல்ராஜ் மற்றும் ஜே பி என்டர்பிரைஸ் பத்மநாபன், புதுச்சேரி செய்தியாளர் வீரமணிகண்டன் மற்றும் வில்லியனூர் முக்கிய பிரமுகர் மூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார்கள். இதில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஃபியூச்சர் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் அகாடமி நிறுவனர் டயானா மோகன்தாஸ் மற்றும் இயக்குனர் மோகன்தாஸ் ஆகியோர் செய்திருந்தனர். இதில் திரளான மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பி எஸ் பாளையம் அரசு ஆரம்ப பள்ளியில் அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பி எஸ் பாளையம் நம்மவர் பேரவை சார்பாக பாஜக பிரமுகர் ஜீவா ஞானசேகர் குடும்பத்தினர் ஏற்பாட்டில் பி எஸ் பாளையம் அரசு ஆரம்ப பள்ளியில் குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களாக நோட்டு புத்தகம், பேனா, pencil, scale, rubber, sharpener, colour pencil, sketch pen, geometry box உள்ளடக்கிய தொகுப்பு மற்றும் இனிப்பினை மாணவர்களுக்கு வழங்கினார். முன்னதாக அமைச்சரை வரவேற்கும் விதமாக ஆளுயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிரம்மாண்ட கேக் வெட்டி மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் அமைச்சரின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பள்ளியில் தூய்மை பணியாக பல்வேறு இடங்களில் புதர் மண்டி காணப்பட்ட இடம் முழுவதும் சுத்தம் செய்து கொடுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக பிரமுகர்கள் T S A Kannan, Gnanasekaran, Prabhakaran, Asai Thambi, Ramajayam, Lokeswaran, Gautham, Balachander, Chakravarthy, Anusuvai, Gajendran, Aravindan உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பி எஸ் பாளையம் நம்மவர் பேரவை பாஜக பிரமுகர் ஜீவா ஞானசேகரன் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
பொறுமையா சொல்றேன். அமைச்சர் என்ன அமைச்சர்?
வில்லியனூர் பகுதியில் ஜி டோக்கு கராத்தே பள்ளி மாணவர்களுக்கு பிளாக் பெல்ட் வழங்கும் நிகழ்ச்சி கராத்தே தியாகராஜன் தலைமையில் நடைபெற்றது. வில்லியனூர் பகுதியில் இயங்கி வரும் ஜி டோக்கு காய் கராத்தே பள்ளியின் சார்பாக பயிற்சி பெற்ற மாணவர்களுக்கு பிளாக் பெல்ட் வழங்கும் விழா வில்லியனூரில் உள்ள தனியார் வரவேற்பு அறையில் இன்று நடைபெற்றது. இதில் அகில இந்திய கராத்தே சங்க பொதுச் செயலாளர் முத்துராஜ் தலைமை தாங்கினார். நிர்வாகி காதர் மொய்தீன் வரவேற்புரை வழங்கினார். அகில இந்திய கராத்தே சங்க தலைவர் கராத்தே தியாகராஜன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பிளாக் பெல்ட் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தேசிய நல்லாசிரியர் தண்டபாணி மற்றும் சேகர் தினகரன், கதிரவன், வேணுகோபால், காந்தி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பவர் பஞ்ச் தலைவர் சத்யா செய்திருந்தார். புதுச்சேரியில் இரட்டை குடியுரிமை பெற்று ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ படிப்பில் சேர்ந்த ஒன்பது மாணவர்களின் சேர்க்கை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் சபாநாயகர் செல்வம் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தார். அப்பொழுது பேசிய அவர், ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஆண்டுதோறும் இருநூற்றி ஐம்பது மருத்துவ மாணவர்கள் படிப்பதற்கான உத்தரவு உள்ளது. இதில் புதுச்சேரி காரைக்காலை சேர்ந்த அறுபத்தி நான்கு மாணவர்கள் சேர்க்கை நடைபெறுவதை மத்திய அரசு உறுதி செய்துள்ளது. அந்த வகையில் புதுச்சேரியில் பணிபுரியும் வெளிமாநில அரசு ஊழியர்களின் பிள்ளைகள் இரட்டை குடியுரிமையில் இந்த கல்லூரியில் சேர்வதாக துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் உள்துறை அமைச்சகம் ஆகியோருக்கு புகார் அளிக்கப்பட்டு இருந்ததாக தெரிவித்த அவர், இவர்களின் பரிந்துரையில் எம்என்சி நடவடிக்கை எடுத்துள்ளது என்று தெரிவித்தார். அதன் அடிப்படையில் இரட்டை குடியுரிமை உடைய ஒன்பது பேர் நீக்கப்பட்டுள்ளதாகவும் புதுச்சேரியை சேர்ந்த அறுபது மாணவர்கள் சேர்க்கை உறுதி செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரியை சேர்ந்த அறுபது மாணவர்கள் இன்று ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்துள்ளனர். நான்கு பேரின் சான்றிதழ்கள் சுகாதாரத்துறை இயக்குநர் பரிசீலனையில் உள்ளது என்று குறிப்பிட்டார். மாணவர் சேர்க்கைக்கு உறுதுணையாக இருந்த துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்ட சபாநாயகர், கடந்த காலங்களில் புதுச்சேரி மாணவர்களின் இடங்கள் பறிபோனது. இந்த ஆண்டு இந்த இடம் முழுமையாக புதுச்சேரி மாணவர்களுக்கே கிடைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளதாக சபாநாயகர் கூறினார்.
ஒன்பது பேர். அறுபத்தி நான்கு சீட்டும் வந்து புதுச்சேரி மாணவர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பை என்எம்சி அது ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. முழு அதுதான் அது அதுதான் முழுமையாக அறுபது பேருக்கு வந்து சேர்க்கை புதுச்சேரி சேர்ந்த மாணவர்களுக்கு அறுபது மாணவர் சேர்க்கை வந்து முழுமையாக நிரப்பப்பட்டு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு விட்டது. நான்கு மாணவருடைய புதுச்சேரி மாணவருடைய சேர்க்கை வந்து வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் நம்முடைய சுகாதாரத்துறை பொறுப்பு வகிக்கின்ற ஸ்ரீராமுலு அவர்களுடைய கையில் அது இருப்பதால் இன்னைக்கு அவர் விடுமுறையில் விடுமுறை சென்றதால் அதற்கு அந்த சேர்க்கை கடிதம் வரல. ஆக மொத்தம் அறுபத்தி நான்கு இடங்களும் புதுச்சேரி சேர்ந்த மாணவர்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பை என்எம்சி ஏற்படுத்தி மத்திய அரசானது ஏற்படுத்தி.
இடிக்கப்பட்ட நெல்லித்தோப்பு மார்க்கெட்டை உடனடியாக கட்டிக் கொடுக்க வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் கொரோனா காலத்தில் விதிக்கப்பட்ட அனைத்து வரிகளையும் ரத்து செய்ய வேண்டும். மார்க்கெட் இடிக்கப்பட்டு பல ஆண்டுகள் ஆகியும் பணியில் கிடப்பில் உள்ளது. உடனடியாக மார்க்கெட்டை கட்டிக் கொடுக்க வேண்டும். லெனின் வீதியில் பாதாள சாக்கடை திட்டத்தை முழுமையாக செயல்படுத்த வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நெல்லித்தோப்பு மார்க்கெட் அருகே நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொகுதி செயலாளர் சதீஷ் பெருமாள் தலைமை தாங்க நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நெல்லித்தோப்பு தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகளான சரவணன், ராதாகிருஷ்ணன், ஹரிகிருஷ்ணன், சேகர், சிவா, மோகன், ஜீவானந்தம், பிரகாஷ், முருகன், வெற்றிவேல், இந்துமதி, முனுசாமி மற்றும் சோஃபியா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கொரோனா காலத்தில் கொரோனா காலத்தில் கொரோனா காலத்தில் கொரோனா காலத்தில்
போடப்பட்ட வேலைகளையும் துரிதப்படுத்தி முழுமையாக நிறைவேற்றி அந்த சாலையை மக்கள் பயன்பாட்டுக்கு கொடுக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்கள் புதிதாக அமைத்துக் கொடுக்கிறோம் என்று சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் போன வருடத்திற்கு முன்பு கூட்டு வைத்து மழையில அடித்து கொண்டு போயிடுச்சு. அந்த வாய்க்காலை எங்க அது புதுசாக கட்டி கொடுத்தாங்க எங்க பார்த்தோன்னா திருப்பி அந்த பழைய வாய்க்கால் இடிக்கப்பட்ட வாய்க்கால் வந்து தான் தெரியுது, புதிதாக கட்டப்பட்ட வாய்க்கால் வந்து தெரியல.
மீண்டும் முக்கிய செய்திகள். கோவில் திருவிழாவில் இருசக்கர வாகனங்களுக்கு தீ வைத்து நாற்காலிகளை உடைத்து சூறையாடிய கும்பல், போலீசார் வலைவீச்சு. புதுச்சேரியில் பாரதிய ஜனதா கட்சியின் புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாம் புதுச்சேரி மாநில பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா தொடங்கி வைப்பு. அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பி எஸ் பாளையம் அரசு ஆரம்ப பள்ளியில் குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.